கட்டிடத்தினை பிரணவி கல்விக்கூடம் கூடமாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கான புதிய பிரணவி காந்தி கிராமத்தில் அமைக்கப்பட்டிருந்த புலமை கல்வி நிலையத்தினை இங்கே புதிதாக ஆண்டு தொடக்கம் 5 திருவாளர் நல்லையா அருட்பிரபா, திருவாளர் சிவலிங்கம் பாஸ்கரன் அவர்கள் தங்களுடைய குடும்ப சகிதம் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களை இன்முகத்தோடு நாங்கள் வரவேற்றுக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி. எனவே இந்த கட்டடத்திற்காக கனடாவிலே இருந்து வருகை வந்திருக்கின்ற அறக்கட்டளையை இங்கே நிதி அனுசரணையோடு இயக்கிக் கொண்டிருக்கின்ற அத்தனை செண்பகம் அறக்கட்டளை குடும்பத்தினரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே இங்கே வருகந்திருக்கின்ற கனடாவிலே இருந்து வருகந்திருக்கின்ற திருவாளர் நல்லையா அருட்பிரபா, திருவாளர் சிவலிங்கம் பாஸ்கரன் மற்றும் சுதாகரன் பரமானதி அனைவரையும் இங்கே அவர்களுக்கான மாலை அணிவித்து அவர்களை வருக வருகவென வரவேற்றுக் கொள்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே எங்களுடைய நிதி அனுசரணையோடு இங்கே ஒரு கல்விக்கூடம் இங்கே திறந்து வைப்பதை இட்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி வேலைகளை செய்து வருகின்ற இங்கே கிளிநொச்சி தங்களுடைய நேரத்தை அர்ப்பணித்து ஏற்பாட்டு வேலைகளை நாங்கள் இங்கே அமைத்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பிரணவி கல்வி கூடத்திலே அவர்களுடைய ஏற்பாட்டிலே இந்த வறிய மாணவர்களுடைய திருவாளர் நல்லையார் பிரபாகரன் மற்றும் திருவாளர் சிவலிங்கம் பாஸ்கரன், திரு நெல்சன் அவர்களோடு இணைந்து சுதாகரன் பரமானதி ஆகியோரை இந்த கல்விக்கூடத்தினை திறந்து வைக்குமாறு உங்களை அன்போடு வேண்டியிருக்கின்றோம். எனவே எங்களுடைய செண்பகம் அறக்கட்டளையுடைய ஏற்பாட்டிலே இந்தியாவில் வசித்து வருகின்ற ராஜீவ் சங்கவி தம்பதியினுடைய நிதி அனுசரணையோடு அவர்களுடைய மகளுடைய பிரணவி நினைவாக இந்த கல்விக்கூடம் திறந்து வைத்திருக்கின்றார்கள். எனவே மண்டபமாக இந்த மண்டபம் இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே முற்றிலும் இந்த கல்விக்கூடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த மண்டபத்தினை, இந்த கல்விக்கூடத்தினை தங்களுடைய முழுமையான நிதி அனுசரணையோடு இங்கே இதை அமைத்து தந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு அவர்கள் இங்கே வராவிட்டாலும் கூட சரி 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 இன்று அவர்களை ஏற்றி வைக்குமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு அடுத்து சிவலிங்கம் பாஸ்கரன் அவர்களை, கனடாவைச் சேர்ந்த சிவலிங்கம் பாஸ்கரன் அவர்களை ஏற்றி வைக்குமாறு வேட்பாட்டாளர், அடுத்து பணிப்பாளர் சதீஷ் சரஸ்வதி அவர்களை ஏற்றி வைக்குமாறு பரமானந்தி அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அதிபர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு அடுத்ததாக அதிபர் நன்னதம்பி வினோதன் அமைதிபுரம் தமிழ் வித்தியாலய அதிபர் அவர்களை மங்கள் விளக்கை ஏற்றி வைக்குமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு அடுத்து பத்மா அவர்களை அன்போடு மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு உங்களை வேண்டிக் கொண்டு அடுத்ததாக குலேந்திரன் அவர்களை மங்கள விளக்கை ஏற்றி மட்டுமல்லாமல் இந்த பாடசாலையினுடைய செயற்பாட்டாளர்களை ஏற்றி வைக்குமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு அடுத்ததாக
உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே ஜீவனானிதே.
முகம் காட்ட சுட்டெரிக்கும் சூரியன் புன்னகையோடு மலரட்டும் இந்நாள் இனிதே தொடங்கட்டும் இவ்விழா நாள். ஆதியில் தோன்றிய மொழி முச்சங்கம் வளர்த்த மொழி தேனினும் இனிய மொழி என் தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். பிரணவி கல்விக்கூட திறப்பு விழா நிகழ்வின் தருணத்தில் இங்கு வருகை தந்திருக்கும் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் முதல் கண் வணக்கம். எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற
புலமை கல்வி நிலையத்தினுடைய இன்னொரு கட்ட வளர்ச்சியாக பிரணமி கல்விக்கூட திறப்பு விழாவில் நாங்கள் யாவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற பிரதம விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், விருந்தினர்கள், நலன் விரும்பிகள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, செயற்பாடானது 2015ஆம் ஆண்டு முற்பட்டு 2013 அளவில் ஆரம்பித்திருந்தோம். பிறகு எங்களுடைய உயர்கல்வி காரணமாக அவற்றினை இடைநிறுத்தி மீளவும் 2020ஆம் ஆண்டு கல்வி செயற்பாடுகளை இக்கிராமத்தில் ஆரம்பித்திருந்தோம். கொரோனா தாக்கம் காரணமாக அவற்றை இடைநிறுத்தி மீளவும் கல்வி செயற்பாடு தற்பொழுது 2 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனினும் 1.5 வருடங்களாக கல்வி நிலையமாக அமைத்து செயற்பாட்டினை நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய இன்னொரு கட்ட வளர்ச்சிப்படியாக நமக்கு மாத்திரமன்றி எம் பகுதி வாழ் மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக இருந்தது. இடைநிலை மாணவர்களுடைய கற்றல் செயற்பாடுகளை நமது பகுதியில் ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருந்ததன் காரணமாகவும் நாங்கள் செம்பகம் அறக்கட்டளை நிறுவனத்துடன் எமது கோரிக்கையினை முன்வைத்திருந்தோம். திருவாளர் முனியாண்டி நெல்சன் சார் அவர்கள் அதற்கான சிறந்த முறையிலான வழிகாட்டலை எங்களுக்கு மேற்கொண்டிருந்தார். அதனுடைய வெளிப்பாடாகவே நாங்கள் இந்த கல்விக்கூடத்தினை அமைத்திருக்கின்றோம். இப்பகுதி மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே நான் இதை கருதுகிறேன். ஒரு தலைமுறையினுடைய கல்வியானது அடுத்த தலைமுறையினை வாழ வைக்கின்ற அளவிற்கு கல்வியினுடைய தொழிற்பாடு அமையும். ஒரு சமூகம் பொருளாதார ரீதியாக நலிவுறலாம், எனினும் கல்வி என்கின்ற ஒரு ஆயுதம் போதுமானது, அது மீளவும் தன்னை வலுப்படுத்திக் கொள்வதற்கு. அந்த வகையில் எமது சமூகத்தினை நாம் கல்வியால் கட்டியெழுப்ப வேண்டிய தலையாய பொறுப்பு எம் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது.
அந்த செயற்பாட்டினை நாங்கள் சரியான முறையில் மேற்கொள்வோம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த கல்விக்கூடமானது மிக சிறப்பான முறையில் குறுகிய காலத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. கட்டட அமைப்பு பணியானது நான் நினைக்கின்றேன் ஒரு 2 மாதங்களுக்குள் நிறைவேற்றிருக்கின்றது. ஆரம்ப வேலை தொடக்கம் இப்பொழுது வரை அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய இதனுடைய கட்டட நிர்மாணதாரரும் ஆலய பரிபாலன சபையினுடைய தலைவரும் அதே போன்று இங்கே மேலே அமையப்பட்டிருக்கின்ற கூரையினை மிகவும் நேர்த்தியான முறையில் அமைத்து தந்திருந்தார். நமது கல்வி நிலையத்தில் பயில்கின்ற மாணவனுடைய தந்தையாருடைய வழிநடத்தலின் கீழ் அந்த செயற்பாடும் நடைபெற்றிருந்தது. இந்த கல்வி கூடத்தினை கட்டித்தந்த அந்த பெருந்தகைகளுக்கு எமது கல்வி நிலைய மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர் பெற்றோர் சார்பாகவும் மனநிறைவான நன்றியை இவ்விடத்தில் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு மனிதனுக்கு மீன் கொடுப்பதை விட மீன் பிடிப்பதற்கான தூண்டிலை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பொருத்தமானது. அந்த வகையில் இந்த கிராமத்தில் இருக்கின்ற சிறுவர்களை கல்வி நிலையில் உயர்த்திவிட்டால் இந்த கிராமம் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். அதனை கருத்தில் கொண்டு மிகவும் நேர்த்தியான முறையில் இந்த கல்விக்கூடத்தினை அமைத்து தந்திருக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது வரைக்கும் 6 தொடக்கம் 9 வரை, அதாவது 1 தொடக்கம் 5 வரையான வகுப்புகள் ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் 6 தொடக்கம் 9 வரையான வகுப்புகளை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதற்கான தளவாட ஒழுங்கமைப்புகளும் தேவைப்படுகின்றது. அதே சமயம் எதிர்காலத்தில் OL வரை, அதாவது தரம் 11 வரை இவ்விடத்தில் கல்விக்கூடத்தினை அமைக்க வேண்டும் என்பது என்னுடைய அவாவாக இருக்கின்றது. பெற்றோருடைய அவாவும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஏனெனில் எமது பகுதி வாழ் மாணவர்கள் 12 கிலோமீட்டருக்கு மேல் தூரம் சென்று தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை, அதாவது பிரத்யேக கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனை கருத்தில் கொண்டு நாங்கள் எதிர்வரும் காலங்களில் இவ்விடத்தில் தரம் 11 வரை ஆரம்பிப்பதற்கான ஒரு ஆர்வத்தினை கொண்டிருக்கின்றோம் என்பதனையும் தெரிவிக்கின்றேன். 8 புள்ளிகளுக்கு மேல் பெற்றிருந்தனர் அவர்கள். அதே சமயம் இங்கே கல்வி கற்ற அனைத்து மாணவர்களும் 75 புள்ளிகளுக்கு மேலேயும் பெற்றிருந்தார்கள். எம்மால் முடியுமானவரை கல்விக்கான சேவையினை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
எமது ஒரே நோக்கம், இந்த கல்விக்கூடம் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கின்ற கல்விக்கூடம் இரண்டும் ஒரே சமயத்தில் இயங்க இருக்கின்றது. அதற்கான பிரத்யேக ஆசிரியர் ஆளணியை நாங்கள் திரட்டி இருக்கின்றோம். மிகவும் சிறந்த முறையில் எமது கல்வி செயற்பாடு நடைபெறும். அதற்கான வெளிப்படுத்துகை, அதாவது அவுட்புட் நாங்கள் சரியான முறையில் வழங்குவோம். அதனை நாங்கள் எமக்கு இந்த கல்விக்கூடத்தினை அமைத்து தந்தவர்களுக்கும் அதனுடைய வெளிப்பாடுகளையும் வெளிப்படுத்துவோம் என தெரிவித்து எனது தலைமை உரையினை நிறைவு செய்கிறேன். நன்றி.
பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம். கல்வி கண் திறப்பது எத்தனையோ விடயங்களுக்கு சால சிறந்தது. அந்த வகையிலே எங்களுடைய பிரதேசத்திலே இவ்வாறான கல்வி நிலையங்கள் திறக்கப்பட்டு மேலும் அதன் ஒரு படிக்கல் வளர்ச்சியாக தரம் 6 தொடக்கம் 9 வரையிலான இந்த கட்டிட திறப்பு விழாவினை வருகை தந்துள்ள எங்களுடைய விருந்தினர்கள் அவர்களுடைய முயற்சியின் பயனாக இன்று அந்த கட்டிட திறப்பு விழாவினை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். நாங்கள் முதல் ஒன்றா வேலை செய்த நாங்கள் அந்த வகையிலே நான் முதல் தரம் நெல்சன் அண்ணாட உதவிகளை சொன்னேன், வித்யாநிதிக்கு மாற்றப்பட போறோம் என்று. என்னன்னு சொன்னா நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒன்றா வேலை செய்தபடியே அந்த ஒரு எங்களுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. அப்ப அவர் சொன்னார், நாங்கள் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய தரமைந்து புலமை பரிசு சித்தியடையும் மாணவர்களுக்கான பரிசளிப்பு கௌரவிப்பு நிகழ்விலே தங்களுடைய நிறுவனம் தொடர்ந்து பங்காற்றும் என்று அதனை அவர் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கு உறுதுணையாக எங்களுடைய திருமதி சதீஸ்வரன் அக்கா அவர்களும் கேட்டவுடனே எங்களுக்கு சகல விதமான உதவிகளையும் செய்கின்றார். அந்த வகையிலே அவர்கள் தங்களுடைய பங்களிப்பினை செய்வதற்கு எங்களுடைய செண்பகம் அறக்கட்டளையினர் தங்களுடைய நிதி பங்களிப்பினை செய்வதனூடாக மேலும் எங்களுடைய பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையும். என்னடா நான் புலமை கல்வி நிலையத்துக்கு வந்துட்டு எங்களுடைய பாடசாலையின் ஒரு சின்ன விண்ணப்பமும் எங்களுடைய பாடசாலைக்கான ஒரு பிரதான மண்டபம் ஒன்று இல்லை, நாங்கள் ஒரு சின்ன தகரம் கொண்டு இருக்கலாம்னு இருக்கிறோம். நிறைய சிக்கல்கள் தான் அந்த அதுக்கான நிகழ்வுகளை செய்து கொண்டு வரோம். அப்ப நான் ஒரு பிரதான மண்டபம் ஒன்றினை நெல்சன் அண்ணாவோட கோரி இருந்தேன். அப்ப அவர் சொன்னார், நிதி சரியாக வரும் சந்தர்ப்பத்திலே நான் அதை செய்து தருவதாக சொல்லியிருந்தார். சொல்லி 2 வருடங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. அப்ப என்னடா பிரதான மண்டபம் இருந்ததுன்னு சொன்னா நாங்கள் நிறைய செயற்பாடு செய்யலாம். எங்களை பிள்ளைகளுக்கு கராத்தே கிளாஸ் நடக்குது, செஸ் நடக்குது. இப்ப கடைசியா போன வெள்ளிக்கிழமை அபாகஸ் தொடங்குறதுக்கு ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். அப்ப அந்த வகுப்பறைகள் சீராக இருந்தால் தான் இப்ப எங்களுக்கு வகுப்பறைகள் இருக்குது, பிள்ளைகளும் வந்து பெற்றோரும் வந்து பெற்றோருக்கான ஒரு தையல் வகுப்புகளை தொடங்குற ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். கதைத்திருக்கின்றேன். அப்ப அதுக்கான தையல் இயந்திரம் இருக்குது. எங்களோட இடவசதி கொஞ்சம் மட்டுப்பட்டு என்னன்னா அம்மாக்கள் வந்து தையல் வகுப்புல இருக்கும்போது பிள்ளைகளுக்கு பின்னேற வகுப்பு நடக்கும். அப்ப எல்லாரும் கொண்டு கொண்டு எங்களுக்கு பாதுகாப்பு பாடசாலையை தொடர்ந்து பின்னேரம் 5:30 மட்டும் இயங்குகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். ஆகவே உங்களிடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக முன்வைக்கின்றேன்.
அதற்காகத்தான் நாங்கள் இதை வெகு வேகமாக இந்த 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 இப்ப இருக்க சந்ததியாவது படிக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடு எங்களுடைய ஆசிரியர்கள் முயற்சித்த போது நாங்கள் இதற்காக ஏற்பாடு செய்திருந்தோம். எனவே அதை நேரடியாக கிளிநொச்சி டவுனிலிருந்து நேரடியாக பார்ப்பதுன்னு சொன்னால் எங்களுடைய நெல்சன் அவர்கள் தான். அவரோட அட்டூழியம் தாங்க முடியலை என்று சொன்னால் உண்மையிலேயே ஒரு சீர்கேடு, மிகச் சீர்கேடு, பார்க்க முடியாது. நீங்க வேணுமென்று சொன்னால் இங்கிருந்து போற ஒரு அந்த மாணவர்கள் 3.5 வருஷத்துல போவார்கள், திரும்பி 5.5 வருஷத்துல வருவார்கள். அந்த 2 வருஷத்துல நான் வருவேன், நிப்பாட்டிப்படும், பார்க்க முடியாது, அப்படி ஒரு பிரச்சனை. அதனால்தான் நாங்கள் இந்த கிராமங்களுக்குள்ளேயே இந்த டீச்சரை வைத்திருந்தால் எல்லோரும் படிப்பார்கள், கல்வியிலே ஆர்வம் இருக்கும் என்று சொல்லி முயற்சி செய்திருந்தோம். எனவே அந்த முயற்சிக்காக நீங்கள் ஒத்துழைத்திருக்கின்றீர்கள். 9ஆம் ஆண்டு என்பதை விட ஓயல் வரை அதை செய்திருந்தால் மிகவும் அற்புதமாக இருக்கும் என்று நாங்கள் உங்களோடு வேண்டிக் கொண்டு டீச்சரை கேட்டிருக்கின்றார். சரி, எல்லோரும் இரண்டு ஆசிரியருமாக இப்பொழுது கௌரவப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே கௌரவத்தை பெற்றுக் கொள்கின்ற செம்பகம் அறக்கட்டளையினுடைய ஆலோசகர் திரு நல்லையா அருப்ப இவர்களுக்கான கௌரவத்தினை ஆசிரியர்கள். எனவே மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோராக எல்லோருமாக சேர்ந்து இவர்களுக்கான இந்த கௌரவத்தை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே கௌரவத்தினை மதிப்புரிமையோடு பெற்றுக்கொண்டு வழங்கிக் கொண்டிருக்கின்றவர். எனவே நாங்கள் இந்த இடத்திலே அதற்கான பெயரொன்றை சூட்டி, அதாவது செம்பகம் அறக்கட்டளை ஊடாக ஒரு இசை நிகழ்வை இங்கே நடாத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். நாங்கள் ஒரு சொன்னால் எல்லாரும் வந்து இவர்தான் எல்லாத்தையும் கேட்பார்கள். என்ன இவர்கிட்ட கேட்க இவர் அங்கே போய் கதைச்சு அப்படியே மாறி மாறி கதைச்சு கதைச்சு தான் இந்த கட்டடத்துக்கான இந்த நிதி அனுசரணை வந்திருக்கின்றது. செம்பகம் என்ற அந்த பெயர் உண்மையிலே எனக்கு பிடித்திருக்கின்றது. என்னென்னு சொன்னால் இவர்கள் செம்பகம் என்று எண்ணத்தை நினைத்து நீங்கள் பெயர் செம்பகம் அறக்கட்டளையாக வைத்திருப்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் நினைத்தது எங்களுடைய தாயகத்தினுடைய பறவையாக.
எனவே நான் அந்த பெயரொன்றை இடுவதற்கு, என்னுடைய இசை நிகழ்வுக்காக பெயரொன்றை இடுவதற்காக ஒரு தாயத்தோடு சேர்ந்த ஒரு பெயரை தேடி 6ஆம் ஆண்டு எங்களுடைய தாயத்தினுடைய கலை பண்பாட்டு கழகத்தோடு நான் இசை நிகழ்வை செய்து வருகிறேன். இன்றிலிருந்து இசை நிகழ்வு நாங்கள் செண்பகம் கிளியூர் செண்பகம் இசைக்குழுவாக இனி வருகின்ற சந்ததியினருக்கு என்னுடைய அந்த இசை நிகழ்வை இட்டுச் செல்வதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றேன். எனவே இது ஒரு பிரமாண்டமான
குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியான விடயம். எங்களுடைய கல்வி நிலையத்தினுடைய பரிசளிப்பு விழா, ஆசிரியர் தினம் ஆகியவற்றில் எம்மோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எமது கல்வி நிலையத்தினுடைய பெற்றோர்கள். அதே சமயம் அவர்கள் ஒரு இசைக்கலைஞர்கள். அவர்களை கௌரவப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. நானும் ஒரு கலைத்துறையை கற்றவன் என்ற அடிப்படையில் கலைஞர்களுக்கு வழங்கப்படுகின்ற அங்கீகாரம் பாராட்டு மாத்திரம்தான், காசு பணம் அல்ல. ஆகவே அவர்களுக்கான மிக கரகோஷத்தினை, பலத்த ஒரு கரகோஷத்தினை வழங்கி அவர்களை மென்மேலும் இந்த கலை நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்து
எங்களுடைய கலை பயணத்தோடு, அதாவது திருவழி நாடகத்தோடு அங்கே வந்து எனவே இந்த நிகழ்வோடு, இந்த ஆரம்ப நிகழ்வோடு நான் உங்களை இப்பொழுது ஒரு பாடலோடு சந்திக்க இருக்கின்றேன். என்னென்னு சொன்னால், இந்த போன மாதம் இந்த உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் விருது கொடுத்தார்கள் இந்த கலைஞர்களுக்கு, அதாவது தாயத்தினுடைய கலைஞர்களுக்கு வந்து விருது கொடுத்தார்கள். அப்ப நான் ஒருவரை கேட்டேன், சொன்னார் தாயத்தினுடைய கலைஞர்களுக்கு நாங்கள் விருது கொடுக்கிறோம், அதாவது தலைவரை சந்தித்தவர்களுக்கு நாங்கள் விருது கொடுக்கிறோம் சொல்லி. அப்ப நான் சொன்னேன், நாங்களும் சந்தித்தோம், எங்களையும் அவருடைய கையாலே விருதை நாங்கள் பெற்றிருக்கிறோம் சொன்னார். அதாவது வந்து இந்த வெளிநாட்டில் இருந்து சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் நீங்க என்ன என்ன இருக்கு விருதை கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொல்லி எனக்கு சொன்னார்கள். உண்மையிலே ஒரு கவலையான விடயம். இந்த வெளிநாட்டிலே இருந்து சொல்லின என்னன்னு சொன்னால் விருதை நீங்கள் இந்த நேரம் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னால் அப்ப விருது வாங்குறார்கள். நாங்கள் சில பேர் தலைவர் சந்தித்தவர்கள் இருக்கின்றார்கள், சில பேர் சந்திக்கவில்லை, இப்பொழுது வந்தார்கள். இப்படியாக பலவிதமான நிகழ்வு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அதற்கான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்றது. எனவே அதன் அங்கமாக ஒரு முருகனுடைய பாடலோடு என்னுடைய இசை சங்கமம் ஆரம்பமாகிறது. உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு இது வருகின்ற பாடல்.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. அது கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே. அது புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவே. பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவே. பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவே. பனி பூவானாலும் சரவண பொய்கை பூவாவே. தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே. தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே. முத்தானாலும் முருகன் அருளால் பித்தாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே. தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே. தமிழ் முத்தானாலும் முருகன் அருளால் பித்தாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே. பொன்னானாலும் முருகன் அருளால் பூவாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. முருகா, முருகா,
நன்றி. உண்மையபடி எனக்கு பேச தெரியாது. ஒரே ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் அங்கிருந்து ஆதங்கப்படுறது வந்து எங்களோட புள்ளிகள் எல்லாரும் படித்து பெரிய நிலைக்கு வரணும். இந்த படித்து முன்னேறினா தான். ஆனால் இந்த செண்பகத்தின் இந்த இயக்குனர் போன்று பலர் முன் வந்தால் இன்னும் கூடுதலான விடயங்கள் நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். அங்கவும் இன்னும் கூடுதலான மக்கள் செய்வதற்கு ரெடியாக இருக்கணும். ஆனால் என்ன சொன்னால், நீங்கள் அந்த வெளிச்சத்தை காட்டணும். சரியாக காட்டினீங்கன்னு சொன்னால் அங்கிருந்து செய்வதற்கு பலர் தயாராக இருக்கின்றார்கள். எங்களோட முக்கிய நோக்கம் உண்மையிலே படிப்பு. படிப்பில் முன்னேறினாலே எங்களோட சமுதாயம் முன்னேறும். ஆகவே நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் அந்த வழியை கொண்டு வந்து காட்டுங்க. அடுத்து என்ன செய்வோம்னு சொல்லி இங்கே பிள்ளைய கேட்டிருந்தார்கள். அதை கூடிய நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனால் செய்து காட்டுங்க. அதை விட சுய தொழில்கள் செய்கிறத பற்றி நான் கதைக்கோன்னு நினைச்சேன். ஆனால் இந்த இடத்துல இது பள்ளிக்கூடம் ரீதியில் அது இதுக்கு தகுந்ததா தெரியல. என்ன வழியால் நான் இதோட முடிக்கிறேன். நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும்.
போட தந்து விட்டுட்டு மாமானி கேட்கிறோம்.